என்ன யாரோ நம்மளை கூப்பிட்டமா நினச்சி யாரையுமே காணோம். சந்தியா, சுஜி, இதோ வரேன்.
போச்சா, இன்னைக்கு ஃபேஸை பார்க்க முடியாம போச்சு. இந்த அர்ஜுன் இருக்கானே. டேய் வாடா சீக்கிரம் ஜீவி. இதோ வரேன்டா.
இதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கும்? பிரிச்சு பார்த்துடலாம். எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் நம்மளுக்கு. என்னதான் இருக்குன்னு பிரிச்சு பார்ப்போம். டேய் ராஸ்கல், எவ்வளோ திமிரு! யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? ஐயோ, அர்ஜுன் வேற பிங்க் கலர் பார்சல்லாம் சொன்னாங்களே, ஒருவேளை ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பாங்களோ? என்னவா இருக்கும்? ஐயோ, என்ன பண்றது இவனா?
சக்தி,
ஹே கயல், நீ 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 இங்க என்ன பண்ற?
என்னடி என்னாச்சு?
அதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஏன் நீ திடீர்னு வந்தியா? அதான் ஒரு மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
பார்த்தா அப்படி தெரியலையே. ம்
ஏய் லூசா நீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
அப்படியா? அப்புறம் என்ன பின்னாடி எதுவும் மறைக்கிற மாதிரி இருக்கு, என்னது இது?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வா போலாம் வெளியில.
தள்ளு, நான் பார்க்குறேன்.
அதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முத போ.
ஒன்றும் இல்லை இல்லை, அப்புறம் என்ன தள்ளு
கயல், அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
தள்ளுறி.
ஹே ஹே கயல்,
கிஸ் மீ. சக்தி, ஏ சக்தி, ஏதிரி இந்த பில்லோ? ம் அதையும் என்கிட்ட காமிக்காம மறைக்கிற? ம் இதில் என்னடி விஷயம் இருக்கு? ஏய் சக்தி, உன்னதான். என்ன அந்த பக்கம் திரும்பிட்ட? சக்தி, இன்னும் வேற என்னமோ இருக்கு. வா, அழகா இருக்கே. சக்தி, என்ன இதெல்லாம்? ஏது இதெல்லாம்? என்ன நான் கேட் ஓ, அர்ஜுன் சொன்ன அந்த பிங்க் பார்சல் இதுதானா? ஓ, லண்டன்லேருந்து கிஃப்ட்டு, அப்படி தானே சக்தி? ஓகே. ஓ, இது நீ, அது கார்த்திகா. என்னடி என்ன முழுக்க நனைஞ்சாச்சு, நீ எதுக்கு முக்காடு? என்ன இது நீயும் கார்த்திக்கும் தானே?
ஏய் என்ன
என்ன என்ன யாரோ கோயிலில் வச்சு என்னைய ஆ ஆ அசிங்க அசிங்கமாக பேசிடுவேன் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. இன்னும் வேற என்னெல்லாம் இருக்கு? என்கிட்ட என்ன மறைக்கிற சொல்லு.
கயல்?
ஆ ஆ என்ன மேடம் டென்ஷனாக இருக்கீங்களோ? நடிக்காதடி, அதான் இவ்வளோ தூரம் ஆயிடுச்சே, அப்புறம் என்ன? ஆனால் நாங்களாம் கேட்டால் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்காளாம், பேச மாட்டாளாம். ம் இப்போ கிஃப்ட்டு தனியாக வந்து பிரித்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்கியா?
கயல் நீயுமா ஏன் இப்படி என்ன போட்டு படுத்துறீங்க? இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வந்தது. ஏதோ லூசு மாதிரி இதெல்லாம் வாங்கி அனுப்பிச்சிருக்கான். அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான்னு வச்சுக்க.
சரி, அவங்க உனக்கு பிடிக்காம தான் அனுப்பிச்சிருக்காங்க, உனக்கிட்ட தான் ஒன்றுமே இல்லையே, அப்புறம் ஏன் என்கிட்ட கே காமிக்காம மறைச்ச?
அது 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 வந்து அது
என்னடி வந்து போயின்னு சொல்லு, எதுக்கு என்கிட்ட காமிக்காம மறைச்ச?
ஆ இதோ கிண்டல் பண்ணுறீல, அதனால தான். ஏதாவது லூஸ் மாதிரி நினச்சிட்டு ஏதாவது கிண்டல் பண்ணினா அதுக்காக தான்.
அப்படியா? சரி சரி நம்பிட்டேன். இது மாதிரி இன்னும் என்னெல்லாம் மறைச்சிருக்கியோ அதான் எனக்கு தெரியவே இல்லை. நான்லாம் அப்படி இல்லை, சக்திக்கு தெரியாமல் எதுவுமே பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஆனால் சக்தி என்கிட்ட நிறைய மறைக்கிறா, அப்படி தானே?
ஓ அப்படியா? அங்கே விளக்கு போட்டுட்டு இருக்கும்போது கோயிலில் மேடம் ரொம்ப நேரமாக காணாமல் எங்கே போனீங்க?
அது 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 வந்து என்னடி விளக்கு தானே எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். நான் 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 எங்கே போனேன்? உன் கூட தானே இருந்தேன்.
இப்போதான் சொன்னேன் என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டேன்னு. அப்புறம் என்னடி?
ஏய் ஏய் சக்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கேயுமே போகல, உன் கூட தான் இருந்தேன். சக்தி கையால் சுஜியை கூப்பிட்றாங்க, வா போகலாம். இந்த அப்படி உன் கார்த்திக்.
ஹே கயல், இது வேற. ஐயோ இதெல்லாம் யாராவது பார்த்தா நான் அவ்வளோதான் செத்தேன் வீட்டில். இதெல்லாத்தையும் எங்கேயும் ஒழிச்சு வைக்கணுமே. கார்த்திக்.
காட், இந்த ட்ரீம் எப்போதான் நம்மளை விட்டு போகும்? இந்த ட்ரீம்னால ம் என்னால் முடியல. யார் இவ? என்ன முன்னோட இப்பெல்லாம் அடிக்கடி இந்த கனவு வருது? ம் இங்கே ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கனவு அடிக்கடி வருது. யார் அவ? இங்கே தான் இருக்காளா? ஒருவேளை நேற்று கோயிலில் அந்த பொண்ணு ம் மண்டே பிச்சுக்கலாம் போல இருக்கே. நம்ம ட்ரீம்ல பார்த்த மாதிரி தான் அந்த பொண்ணு இருந்தா. ஆனால் ஃபேஸை பார்க்கக்குள்ள என்ன இது? ஏன் நம்ம இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறா? நம்ம இதெல்லாம் கிடையவே கிடையாதே.
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு நினச்சி மார்க்கும் நினச்சாலும் அடிக்கடி இந்த ட்ரீம் வந்து நம்ம தொல்லைப்படுத்துது. ஒருவேளை அந்த ஃபேஸை பார்த்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதோ? ம் நேற்று எவ்வளோ ட்ரை பண்ணேனே, ஏன் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? யார் அவ? நேற்றுக்கு கோயில் அவளை பார்த்ததுலேருந்து மம்மி ஞாபகம் வேறு வந்துச்சு. மம்மி வேறு பார்க்கணும் போல இருக்கேன். மம்மி கிட்ட வேறு சரியாகவே இங்கேருந்து ஃபோன் பேச முடியல. எனக்கு என்ன பண்ணலாம்? ஜிவி, குட் மார்னிங்டா. எழுந்துட்டியா? ஆ, என்ன இவ்வளோ காலையிலேயே? என்னடா என்னடா மறந்துட்டியா? இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்னு சொன்னோம்ல ரெண்டு பேரும். யா, ஓ சாரிடா, நான் மறந்துட்டேன். Five minutes. No ப்ராப்ளம்டா, வெயிட் பண்ணுறேன். ஸோ சாரிடா, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துட்டேன். டேய் பரவாயில்லடா, நீ திட்டுவேன்ருக்கா நான் சீக்கிரம் எழுந்து கிளம்பிட்டேன். இன்னும் டைம் இருக்கு, நீ போய் ரெடி ஆகிட்டு வா. ம் ஓகேடா. நான் ஹாலில் வெயிட் பண்ணுறேன். ஆ ஓகேடா. What ஹேப்பன்டா? Is there any problem? Ah நத்திங்டா, nothing. All okay? Yeah, everything all right. ஆ அப்புறம் அச்சு, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே இந்த ப்ராப்ளம் மொத்தத்தையும் சால்வ் பண்ணுறோம். ஓகே? யா ஷூர்டா. சரி, வெயிட் பண்ணி வந்துடுறேன். ஓகேடா. ஐயோ, இந்த ட்ரீம்னால என்னென்ன லாஸ் ஆகுது. முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு நான் தான் அவன்கிட்ட சொன்னேன். பட் ஆனால் நானே மறந்து. ம் உண்மையா பொய்யா, இருக்கா இல்லையா எதுவுமே தெரியலையே. யாரு நீ? அர்ஜுன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ட்ரீமுக்கு மொதல் ஒரு முடிவு கட்டணும். இல்லை நான் நானாவே இருக்க மாட்டேன். டேய், நான் சொன்னதெல்லாம் பண்ணிட்டியா? ஆ முடிஞ்சுடா. டேய், விக்கிக்கு தெரியாம பண்ணணும்டா, அதான் முக்கியம். சரியா? நீ பாட்டதை சொதப்பிடாத. ஆல்மோஸ்ட் முடிஞ்சுடா, நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
ஐயோ, இவங்களா?
நான் சொன்ன மாதிரி காப்பி பண்ணிட்டீங்களா? அப்புறம் என்னாச்சு? என்னடா ஏதோ சொல்ல வந்த, ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆ என்னடா சிரிக்கிற? டேய் டேய் அங்கே பாருடா. என்னடா அந்த பக்கமாக திரும்பிட்டா? கொஞ்ச நேரம் அமைதியா இரேண்டா.
யார் இவங்க? மலரோட ஃபார்ம் ஹவுஸில் இருந்தானுங்க. சக்திகிட்ட கேட்கலான்னா கேட்க நேற்று மறந்துட்டோமே. யாரா இருப்பாங்க? ஹே கண்மணி, யார் இவங்க? என்கிட்ட கேட்டா நானும் நீ ஒன்றா தாண்டி வந்தோம், ஏன்ட்ட கேட்குற யார் இவங்கன்னு?
டேய் என்னடா ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸு பிளாக் அண்ட் பிளாக். ம் என்ன பிச்சரை ரஸ்கல், சும்மா இருக்க மாட்டியாடா? டேய் என்னடா ஜெய், இதெல்லாம் நீ இல்லவே இல்லையடா. எனக்கு என்னமோ இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து உன் வாழ்த்தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுட்டு புது செய்ய தெரியலடா. என்னடா இதெல்லாம்?
ஹே, நீங்கள் இங்கிட்டு வா. என்ன இந்த பக்கம் வாடி. ஏய் யார் இவங்க? இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஊரில் பார்த்ததே இல்லை இவங்கள. யாரா இருப்பாங்க? ம், இவ என்ன அங்கே போய் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா? என்ன பண்ணி வைக்க போகிறாளோ தெரியலையே. ச்சே, நம்ம உடம்பு சரியில்லை லீவ் போட்டது தப்பாக போச்சு. சக்தியும் கையிலும் கம்ப்யூட்டர் கிளாஸில் எக்ஸாம் முடிச்சிட்டாளுங்க. நம்ம இவ கூடலாம் சேர்ந்து போக வேண்டியதாக இருக்குது. ம்
அங்க என்னடா பார்த்து சிரிச்சுட்டே இருக்க? நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுடா. டேய், அப்படியே உன் பின்னாடி திரும்பி பாரேன். டேய், உன்னை கொல்ல போறேன் பாரு. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், என்னடா பண்ணிட்டு இருக்க? சீ, லூசாடா நீ. அங்க பாருடா. கவி, ஹாய்.
ஹாய். போச்சு போச்சு.
டேய், என்னடா பண்ற? சும்மா இருடா. இவன் என்ன நம்ம பார்க்க போறையும் நம்மளே பார்க்கறா, நம்ம பார்த்தோன்னா எந்த பக்கமா திரும்பிக்கிறா? டேய், இவ யாரா? இவ எப்படா வந்தா? அவ ரொம்ப நேரமா அங்கதான்டா நின்றுட்டு இருக்கா. என்னடா நடக்குது? யாரா அவ? டேய், என்னடா எனக்கு மட்டும் என்ன தெரியுமா என்ன? ஏதோ தெரிஞ்ச மணி ஹாய் சொன்னேன். சும்மா ஹாய் சொன்னேன், அவளும் ஹாய் சொன்னான். டேய், நீ போற போக்கு ஒன்றும் சரியில்லைடா. இது நம்ம ஊர் கிடையாது, தெரியும்ல? ஹாய். என்கிட்ட பண்ணி உத
Hi hi.
Hello, hi. என்ன காலேஜா?
ஆ இல்லை, computer class.
Oh, computer class.
அப்புறம் நீங்களாம் யார்? புதுசாக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி உங்களை இங்கே நான் பார்த்ததே இல்லையே.
May know your sweet name please?
Ah, Sir. ஆரம்பிச்சிட்டாளா? இவ கூட போய் கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்தேன் பாரு, என்னையும் சொல்லணும். பேசாட்டிக்கு நானும் லீவே போட்டிருந்துருக்கலாம். எக்ஸாம்னால தான் போக வேண்டியதாயிடுச்சு. இவளுக்கு ஒரு ஆள் கிடைச்சா போதுமே, உடனே போய் கடலை போட ஆரம்பிச்சிருவா.
Oh, sweet name Charu.
ஏன் உங்கள் name?
Yeah, I am coming.
உங்கள் நேம்?
ஹா, ஜெய்.
ஜெய். உங்கள் ஹேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நைஸ்.
டேய், அவ சிரிக்கிறாடா. அவங்க நேம் என்ன?
ஆ ஹே சாரு, பஸ் வந்துடுச்சு. I like your hair Jai.
Ah, thank you. ஏங்க, அது அவன் டூ லேக்ஸ் செலவு பண்ணி இப்படி வச்சிருக்கான். நீங்க தாங்க ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கீங்க லைக் பண்றேன்னு. இத வேற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஏன்டா
வேற மாதிரினா என்னது?
நீங்க சிரிக்கிறத பார்த்தாவே தெரிஞ்சுக்கிட்டீங்க போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கு. அப்புறம் இங்க
நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோங்க. நீங்கள் தான் எங்கள் ஃப்ரெண்டு வீடு இருக்கு.
ஃப்ரெண்டா? யாரு யார் ஃப்ரெண்டு? மலர் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அர்ஜுன் கார்த்திக் ஃப்ரெண்டாக இருப்பாங்களோ? யாரு? ஓ அப்படியா? You are from?
London.
எது லண்டனா? அப்போது அர்ஜுன் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் தான். என்ன லண்டனா?
ஏங்க லண்டன்னா என்ன?
இல்லை, லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க, பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்க.
இல்லை எனக்கு புரியல. லண்டன்லேருந்து வந்தால் எப்படி இருக்கணும்? எதுவும் கொம்பு எதுவும் முளைச்சிருக்கணுமா என்ன?
ஃபன்னி கை.
ஹலோ, அப்புறம் நீங்கள் இங்கே தானா?
ஆமாம், நாங்கள் இங்கே தான். லண்டன்லேருந்து வந்திருக்கேன்றீங்க, அப்புறம் என்ன இங்கே பஸ் ஸ்டாப்பில்?
ஏங்க லண்டன்லேருந்து வந்தால் பஸ் ஸ்டாப் வந்து நிற்கக்கூடாதா?
ஆ நிற்கலாமே. இல்லை
அதுவா, இது வரையும் நாங்கள் பஸ்ஸில் போனதே இல்லையா, அதான் ட்ராவல் பண்ணி பார்க்கலான்னு.
எது பஸ்ஸில் வர போகிறானுங்களா? ஓ
அப்புறம் காலேஜெல்லாம் முடிச்சாச்சா?
ஏன் என்னை பார்த்தா காலேஜ் முடித்த மாதிரியா இருக்கு?
ஏன்? சரி, அப்போ எங்களை பார்த்தா எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆ ம் லண்டனில் ஸ்டடீஸில் இருக்கீங்களா?
விட்றா.
என்ன ஒன்றுமே பேசாமல் திரும்பிக்கிட்டீங்க?
ஆமாம் ஆமாம், ஸ்டடீஸ். சி ஏன்டா இப்படி வலிகிற? விட்றா, பார்த்துக்கலாம். பயங்கரமான ஆளா இருக்காடா. நேம் என்னன்னு கேட்டோன்னே பஸ் வருதுன்னு அந்த பொண்ணை ஸ்டாப் பண்ணிட்டா பத்தியா? கேடி தான்டா. டேய் ஏன்டா அமைதியா இருடா.
ஹலோ, என்ன என்ன இவ அவங்க கூட தானே பேசிகிட்டு இருக்கா? என்னையவா சீட்டை பற்றியா இவங்களுக்கு?
டேய் நீ ஏதோ ப்ராப்ளம் தான் கொண்டு விட போற, சும்மாவே இருக்க மாட்டியாடா? கம்மனிருடா.
ஹே சாரு, பஸ் வந்துருச்சு வா. பாய்.
பாய் பாய்.
இவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு சக்தி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
என்னடா ஒன்றும் சரியில்லையே. நீ என்கிட்ட நல்லா வாங்க போற, அது மட்டும் நல்லா தெரியுது. எதுக்குடா அவளை விசில் அடிச்சு கூப்பிடுற? டேய் என்னடா அவளே சும்மா தான் இருக்கா, உனக்கு என்ன கோவம் வருது? அமைதியா இருக்கான்னு நினைக்காதடா. அவ பாட்டுக்கு வீட்டிலேருந்து யாரையாவது கூப்பிட்டு வந்துட போறா. சும்மாவே இருக்க மாட்டியாடா? இன்னும் நாலு நாள் தான், அப்புறம் லண்டன் போயிருவோம் தெரியும்ல. அது வரையும் கம்மன் இருடா. விடுறா, பார்த்துக்கலாம். அன்னைக்கு அவ யார் கூட வந்தான்னு பார்த்தீல? அந்த ஆன்ட்டி அக்காவோட அண்ணன் ஒய்ஃபு, இவ அவங்க கூட வந்தா. அது ஏதாவது சம்மந்தம் இருக்க போகுதுடா. அப்படி பார்த்தா அவளும் அர்ஜுன் வீட்டு பொண்ணு தானே. அதனால தான்டா சொல்கிறேன் வேண்டான்னு.
டேய், இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தானடா. I know my limits, okay? பயப்படாத. டேய், எனக்கு என்னடா பயம்? நம் நான் அர்ஜுனுக்காக தான் பார்க்குறேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுதுடா. சரி ஓகே, நம்மளை இங்கே வந்து நிற்க சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கடா காணோம்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? இருந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் போயிட்டாளுங்க. ஐயோ, எங்கடா இவங்களை காணோம்? ஃபோனை போடு. இந்த பண்ணுறேன்டா. யாரா இருப்பா? ம், நேற்று கோயிலில் பார்த்த பொண்ணும் ட்ரீம் கேர்ளும் ஒரே பொண்ணு தானா? யாரு? ஏ.
அம்மா.